வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுசு லக்கணக்காரர்களை பற்றி. குருவுடைய வீடு மிக உன்னதமான ஒரு லக்னம். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒன்பது கிரகங்களும் எந்த விதமான நன்மைகளை செய்யும், எந்த இடத்துக்கு அமர்ந்திருந்ததுன்னா நன்மை செய்யும், இல்லை எந்த கிரகத்துடைய சேர்க்கை ஏற்பட்டிருந்தால் நன்மை தீமைகளை செய்யும், எந்த கிரகம் தனியாக நிற்கக்கூடாது, எந்த கிரகம் சேர்க்கையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஒரு விதி உண்டு. அந்த விதி பிரகாரம் பொதுவான பலனை இந்த தனுசு லக்கணத்துக்கு இப்போ பார்க்கலாம். இந்த ஒன்பது கிரகம் நம்மளுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள், அதுக்கடுத்து நம்ம பிறக்கிறோம், நம்மளுக்கு படிப்பு உருவாகுது, ஒரு வேலைக்கு போகிறோம், திருமணம் பண்ணுறோம், அது மூலிமா ஒரு ஜனனம் ஆகுது, இன்னொரு உயிர் பிறக்குது, ஒரு தொழில் செய்கிறோம், அது உண்டான வருமானம், நம்ம எந்த மாதிரி ஒரு மனைவி நம்மளுக்கு அமையணும், எந்த மாதிரி தொழில் அமையணும், எந்த மாதிரி வருமானம் வரணும், நல்ல வழியில் தீய வழியிலையா, நம்முடைய வாழ்க்கை எத்தனை வயசு வரைக்கும் நாம் இருப்போம், எப்போ வரணும், இந்த அனைத்து வாழ்க்கை சம்பவங்களும் இந்த ஒன்பது பேர்த்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டுட்டு வருது. இவங்க இல்லாமல் மற்ற எந்த செயலும் நடக்காது இந்த பிரபஞ்சம் முழுக்க. அதே சமயத்தில் இவங்க தான் நம்மளுடைய பூரா சொந்த பந்தங்கள் எல்லாமே. இதில் தான் நம்முடைய அப்பா அம்மா இருக்காங்க, நம்ம இருக்கிறோம், கூட பிறந்தவங்க இருக்காங்க, அண்ணன் தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, நம்முடைய குழந்தைகள் இருக்குது, நம்முடைய ஆயுளும் இதில் தான் இருக்குது. நம்ம எப்படி சாப்பிடணும்னு முடிவு பண்ணுறது கூட இந்த கிரகங்கள் தான். என்ன உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது இந்த கிரகமே முடிவு பண்ணணும். அப்போது இந்த கிரகங்கள் எல்லாமே நம்முடைய சொந்தங்கள். நம்முடைய கர்ம வினை பிரகாரம் இது வந்து நம்ம ஜாதகத்தில் அமையும் போது பலன்களை மாற்றி கொடுக்கும். ஒருத்தருக்கு குருவோட பார்வை, குரு சேர்க்கை, குரு ஒரு முக்கியமான இடத்துல ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருந்ததுன்னா மிகப்பெரிய யோகம். அதே குரு ஒரு மே மற்ற ஒரு லக்கணங்களுக்கு மாறுபட்ட பலனை கொடுக்கும். ஒரு மாரக கண்டத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு வலிமையானால்னு சொல்லலாம். அதே போல் பாபங்களை செய்யக்கூடிய சனி, கருப்பு நிறமான ஒளிக்கதிரை வீசிட்டு இருக்கிற சனி ஒரு சாருக்கு தொழிலை நல்லபடியாக வளர விடாமல் செய்யும்.
ஒருத்தருக்கு தொழிலை சுத்தமாக கெடுத்துரும், ஒரு சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணிடும், கால் பகுதியில் அடிபடும், காய் கால் வந்து முடமாகும். இதுவே இன்னொரு வேறொரு லக்கணக்காரர்களுக்கு சனி மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து பொருளும் பொண்ணும் கொடுத்து வீடு வண்டி வாகனங்களும் எல்லாமே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க சனி. இப்படி ஒ இந்த ஒன்பது பேரும் மாற்றி அமையும் போது மாற்றி அமையும் போது சில நல்ல தீய பலன்களை ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறி மாறி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தோட மிகப்பெரிய ஆழமான தன்மைன்னு சொல்லலாம். சரி, இப்போது இந்த தனுசு லக்கணக்காரங்களுக்கு இந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் எந்த பலனை கொடுக்கும், எந்த கிரகத்தோட சேர்க்கை இருந்ததுன்னா இவங்க என்ன விதமான பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இதில் இன்னும் சொல்லப்போனால் ஒரு கிரகம் அமைஞ்சிருச்சு, ஒரு பாவ பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதில் வந்து ஒரு குரு தசை நடக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த குரு வந்து பாதகமான இடத்துல இருக்கிறார், நல்ல சுப இடத்துல இருக்கிறார். நம்ம இப்போ ஜாதகம் பார்க்கும்போது சுப இடத்துல நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சுப இடத்துல நிற்கிறார், இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த தசாபுத்திகள் ஒரு வேளை அந்த லைஃப்பில் நம்மளுக்கு வரலைன்னா அந்த த அந்த பலன்கள் அப்படியே போயிடும், வெளிச்சத்துக்கு வராமையே போயிடும், பலன் தராமையே போயிடும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த தனுசு லக்கண ஜாதகருக்கு பாரப்பா வில்லுதனில் உதித்த பேருக்கு பகருவேன் புந்தியுமே பகையுமாவார் அப்படின்னு சொல்லி புலிப்பாணி சித்தர் சொல்லுவார். அதே போல் ஆறுக்கும் பதினொன்றும் கூடியோர் அவர் அன்பாக கேந்திரம் அமர்ந்திருந்தாலும் பாரனில் தாயாதி பண்டு செம்மன் பாங்காக கொள்வரண்டி தோழி அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மேற்படி இந்த கவிதைகள்லாம் எதுக்கு சொல்லப்பட்டது அப்படின்னா, இந்த தனுசு லக்கணக்காரர்களுக்கு ஒன்று நாலுக்கு உண்டான குரு லக்னாதிபதி அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் ஒன்று நாலு ஏழு பத்தில் இருக்கிறது அவரோட தசாபுத்தி காலங்களில் மிகப்பெரிய பாதிப்பை தரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு இந்த லக்கணத்துக்கு சாதகமான ஆள் இல்லை. பொதுவாக சுபகிரகம் தான், ஆனால் சாதகமான ஆள் இல்லை. சரி, இந்த குருவோடு புதன் சேர்ந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய உயிர் பயத்தை தந்துடும். ஆனால் சனி ரெண்டு மூணுக்குரிய நல்ல யோகங்களை தர்றதில் அவரோட இதை வந்து மாற்றிக்கிறதே கிடையாது. மிகப்பெரியான சிறப்பான பலன்களை தருவார் சனி பகவான். அதுவும் இவர் வந்து ரெண்டு மூணு ஆறு பதினொன்று இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. யாரு? சனி பகவான். சரி, இப்போது இந்த குரு சனி சூரியன் புதன் ராகு கேது இவங்க அஞ்சுக்குரிய ஒன்பதுக்குரியவர்களோட செவ்வாய் சூரியனோட நட்சத்திரத்தை பெரு பெற்று நல்ல பயன்களை கட்டாயம் இவங்க தந்துடுவாங்க.
இவங்க செவ்வாய் சூரியனோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கணும் இந்த கிரகம் நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில். அப்போ மிகப்பெரிய யோகம் கட்டாயம் நம்மளுக்கு ஏற்படுதுன்னு அடிச்சே சொல்லலாம். சரி, இந்த மேற்படி கிரகங்களோட சந்திரன் வந்து சம்மந்தப்பட்டதுன்னு வச்சுக்கங்களேன், பலன் தர்ற மாதிரி தரும், ஆனால் அதை கெடுத்துட்டு போயிடும். இந்த லக்கணத்துக்கு குரு செவ்வாய் தொடர்பான குரு மங்கள யோகம், சூரியன் புதன் சேர்க்கையான தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது கட்டாயம் நன்மையை செய்யும். இடம் அது இடத்துல சேர்ந்திருந்தா. கெஜகேசரி யோகம், சந்திரமங்கல யோகம், அதியோகம், மாளவிய யோகம் போன்றவை அப்படிங்கிறது இந்த லக்கணத்துக்கு சிறப்பை கட்டாயம் நம்மளுக்கு தராதுன்னே சொல்லலாம். சரி, இப்போது அஞ்சு பன்னெண்டு கூடிய செவ்வாய், ஒன்பது கூடிய சூரியன் சுபத்தன்மை பெற்று யோகத்தில் நிலையில் உள்ள இருக்கும்போது இவங்களோடு குரு புதன் சம்பந்தப்படும் போது நல்ல பலன்களை அள்ளி தருதுன்னு சொல்லலாம் இந்த லக்கணக்காரங்களுக்கு. அதே மாதிரி ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் பதினொன்று நாலாம் இடத்துல இருந்து நம்மளுக்கு தசாபுத்தியில் நடத்துச்சு அப்படின்னா தாய் வழி சொத்து எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். ஆனால் மற்ற இடங்களில் போ இருக்கும்போது நல்ல பலன்களை கட்டாயம் எதிர்பார்க்க முடியாது. சரி, இவங்களோட குரு புதன் சூரியன் செவ்வாய் சேர்ந்துருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்திலிருந்தே இது சில பாதிப்புகளை தந்துக்கிட்டே இருக்கும். எந்த வகையிலையும் மேலே ஏறதுக்கு நம்மளுக்கு விடாது. அதுக்கடுத்தது இந்த ஏழு பத்துக்குரிய புதன் தனிச்சிருந்தாலும் கூட சுக்கிரன் சந்திரன் குருவோடு சேர்ந்திருந்தால் மிக பாதிப்பான பலன்களை அள்ளி கொடுத்துரும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு தவறான சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம் இது. சரி, ராகு கேதுகள் யாருடன் சேர்ந்தாலும் மிகப்பெரிய நல்ல பலனை தந்துடுவாங்க இந்த லக்கணத்துக்கு. ஆனால் தனிச்சிருக்குன்னு வச்சுக்கங்களேன், ரெண்டு மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருந்தது அப்படின்னா இவங்க தவறாமல் நல்ல பலனை கொடுப்பாங்க. ராகு கேது மாதிரி தரக்கூடிய வேறு கிரகமே இல்லைன்னே சொல்லலாம். இப்போது எட்டுக்குரிய சந்திரன் குரு புதன் சுக்கிரனோட சேர்ந்து இருந்தது இருந்ததாக மட்டும் இந்த சந்திரன் வந்து குருவும் புதனும் சுக்கிரன் கூட சேர்ந்து இருந்தது அப்படின்னா கட்டாயம் பாதிப்பை நம்மளுக்கு கொடுத்துருவார். இதுவே தனிச்சிருந்துன்னு வச்சுங்களேன், பெருசாக ஒன்றும் பாதிப்பு இல்லை. நடைமுறை ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ பெரிய பாதிப்புகள் இவங்களுக்கு கொடுக்கறதில்லை. குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லதுன்னே சொல்லலாம். ஏன்னா கேந்திராதிபதி தோஷம் வாங்கினதுனால. சரி, இந்த குரு வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் அமைஞ்சு இருக்கக்கூடிய ஜாதகர் ஒரு பல யோகங்களை பெற்றவராகும். எந்த காரணத்துக்கொண்டும் கீழே இறங்க இறங்க மாட்டாங்க இவங்க. ஒரு ஒரு வேளை கொஞ்சம் கஷ்டங்கள் வந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் தான் புத்திசாலித்தனத்து மூலியமாக முன்னேறிடுவாங்கன்னே சொல்லலாம். இந்த சேர்க்கை வந்து கட்டாயம் ஒரு பாதிப்பை தான் தருது அப்படின்னு சொல்லலாம். ஜாதகருடைய உடல்நலையும் மனநலத்தையும் இது வந்து கெடுத்துரும்.
இதே மாதிரி மூணு பன்னெண்டு குரிய குரு, அதாவது மூணுக்கு மூணாம் இடத்துலையும் பன்னெண்டாம் இடத்துலையும் நம்மளுக்கு நின்றுருந்தது அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத தகராறுகளை, சண்டை சச்சரவுகளை, இடம் விட்டு இடம் சேஞ்ச் ஆகிறது, மருத்துவ செலவு கொடுத்துருது. ஆனால் ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கும்போது ஓரளவுக்கு பாதிப்பு நம்மளுக்கு பெருசாக வர்றதில்லை, மீடியமாக போயிடுது. அப்படியே தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படிங்கிற மாதிரி போயிடுது. அதே சமயத்தில் அந்த எதிர்பாராத யோகமும் கிடைச்சிருது இவங்களுக்கு. நாலு பதினொன்றுக்குரிய செவ்வாய் இந்த குருவோடையோ சனி சந்திரன் சூரியன் சேருவதோ ராகு கேது தொடர்பு பெறுவதோ தனிப்பு நடி தனிச்சு இருக்கிறதோ பெரும் பாதிப்புக்கு இந்த கிரகங்கள் காரணமாக இருந்துடும் இந்த லக்கணக்காரர்களுக்கு. சரி, இப்போது அஞ்சு பத்துக்குரிய சுக்கிரன் இருக்கிறார் இல்லையா? இந்த சுக்கிரன் தனிச்சு எங்கே இருந்தாலும் யாரோட சேர்ந்தாலும் தனக்குரிய யோக பலன்களை கட்டாயம் இந்த ஜாதகருக்கு தர்றதுல அவர் தவறவே மாட்டார். ஆனால் இந்த சுக்கிரனுடைய புதன் சனி ராகு கேது சேர்க்கை மிக நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும், இன்னும் அதிகமாக கொடுக்குன்னே சொல்லலாம். ஆறு ஒன்பது கூடிய புதன் தனிச்சு இருக்கும்போது பலன்களை விட மற்ற கிரகங்களுடைய சேர்ந்தாலும் இல்லை அந்த அந்த கிரகம் அந்த பார்வையை வாங்கினாலும் நல்ல பலன்களை கட்டாயம் தருவார். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு அளவுக்கு மீடியமாக தான் தருவார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம், பார்த்தா மிகப்பெரிய நல்ல பலனை அள்ளி கொடுப்பார். இது ஏழு எட்டு கூடிய சந்திர சூரியர்கள் யாருடன் சேர்ந்தாலும் தனிச்சிருந்தாலும் கட்டாயம் சுபபலனை தர்றதில்லை இந்த லக்கணக்காரர்களுக்கு. எந்த கிரகங்களோடு சேருகிறார்களோ அந்த கிரகத்தோடைய பலன்களை கட்டாயம் இவங்க ரெண்டு பேரும் குறுக்க நின்று தடுத்துருவாங்க, இந்த சந்திர சூரியன் ரெண்டு பேரும். கஜகேசரி யோகம், அதியோகம், சந்திரமங்கல யோகம், குருமங்கல யோகம் போன்ற எதுவுமே இந்த லக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பெருசாக ஒன்றும் பிரகாசிக்க முடியறதில்லை நடைமுறையில் பார்க்கும்போது. அதான் பழைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்குது இதெல்லாம் யோகம் உண்டுன்னு சொல்லி. ஆனால் நம்ம நடைமுறையில் பார்த்தா பெரிய லெவலுக்கு வர்றதில்லை, மீடியமான லெவல்லே கொண்டு போகிறாங்க. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த லக்கணத்துக்கு கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் செயல்படணும். இந்த யோகமானது பெரும் சிறப்பை தராவிட்டாலும் கூட குறைவற்ற வாழ்க்கையை உறுதியாக தந்துடுது. இந்த லக்கணத்தை பெற்றவர்களுக்கு உழைப்பை பெரும் மூலதனமாக வைத்து செயல்படுவாங்க. அதன் மூலிமா அவங்க பயனடைவாங்கன்னு சொல்லலாம். இதில் இதில் முக்கியமான விஷயங்கள் இன்னொன்று இருக்கும். என்னன்னு பார்த்தோன்னாக்கா, ஆறில் ஒரு பாவி இருக்கணும். ஒன்று அஞ்சு ஒம்பதில் புதன் இருந்ததுன்னு வச்சுங்களேன், எதிரிகளே இருக்க மாட்டாங்க. எப்படியே ஒரு வேளை எதிரிகளை இருந்தாலும் அவங்களை அழிச்சிட்டு ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையை இவங்க பெறுவாங்க. இவங்ககிட்ட ஜெயிக்க முடியாது. கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க, வேதனைப்பட்டிருப்பாங்க. ஆனால் ஆறில் மட்டும் ஒரு பாவி இருந்துச்சு அப்படின்னாக்கா, இந்த ஒன்று அஞ்சு ஒம்பதில் புதன் இருந்தது அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடியதாக இவரை கொண்டுகிட்டு வந்துடும். யார் யார் கேவலப்படுத்தினாங்களோ, யார் யார் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களையெல்லாம் முன்னாடி நிறுத்தி ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த தனுசு லக்கணத்துக்கு யோகம் உண்டு இந்த கிரகங்கள் மூலியமா.
வாழ்க வளமுடன். இந்த தனுசு லக்கண ஜாதகருக்கு இந்த ஒன்பது பேரும் அவங்களுக்கு சொந்தமாகவே மாறி மிக உயரிய உரிய நல்ல பலன்களை தருமாறு அன்னை ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.